மேலப்பாளையம் கோல்டன் ஜூப்ளி மெட்ரிக் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. மேலப்பாளையம் கோல்டன் ஜூப்ளி மெட்ரிக் பள்ளியில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளுடன் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் மாஸ் முகமது அபுபக்கர் ஷாஹிப் தலைமை வகித்தார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பள்ளியின் முதல்வர், துணை முதல்வர், ஆசிரியர்கள் இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். ஆண்டு விழா நிகழ்ச்சியை ஏராளமான பெற்றோர்கள் கண்டுகளித்தனர்.
Good evening to all. Good evening to all. My name is Ela Sukra. I am studying in UKG section. Now I am getting tell you about the Good evening to all. Number one. A is the first of all letters. So the eternal who here has one being a wise man. Will rejoice for the back after the sun and the friendship. Now go and take the carrot.
Hello, இப்போ ஹலோ, ஏன் இப்போ எப்படி பேசுமா?
Take the carrot.
Hello, பெற்றோர்கள் இப்போ நீங்கள் ஏதாவது வெஜிடபிள்ஸ் சொன்னீங்கன்னு சொன்னால் எங்கள் பிள்ளைங்க கரெக்டாக எடுத்து உங்கள் கையில் தருவாங்க. ஓகே, வெயிட்மா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathirtv.